எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது நான் மீன் மார்க்கெட்டுக்கு நானும் தங்கச்சியும் போகும்போது எடுத்த வீடியோ. இது எடுத்து ஒரு ஒரு வாரம் இருக்கும். சரியாக என்னால் போட முடியல, டைம் இல்லாதனால. ஆடி மாதன்றதுனாலே மீன் ரேட்டு இங்கே கம்மியாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இங்கே போனதும் இங்கேயும் மீன் ரேட்டு அன்றைக்கி அதிகமாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, நமக்கு பிடிச்ச மாதிரி மீனுங்களை ஒரு மூணு மீன் கிட்ட சூஸ் பண்ணி வாங்கியாச்சு. அப்படியே வெளியே வந்து பார்த்தா இந்த கருவாடு, அப்புறம் கருப்பட்டி, பனங்கற்கண்டு இந்த மாதிரி எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு சைடில் வந்து இந்த விரால் மீன்லாம் நல்லா உயிரோடவே இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் விரால் மீன் நாங்கள் சாப்பிட்டதில்ல, அதனாலலாம் இதை வாங்கலை. சீலா மீன்லாம் அன்றைக்கி ரேட்டு சரியான ரேட்டு, அதனால சின்ன சீலா மீன் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் எனக்கு மண் சட்டி இல்லை, அதனால ஒரு மண் சட்டி வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் நாங்கள் வாங்கின மீன் வந்து கணவாய், சீலா மீன், அப்புறம் மீன் முட்டை, அப்புறம் கவலை மீன். இந்த மீன் முட்டை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.